வணக்கம் உறவுகளே, நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நான் தான் உங்க கௌஷி. நீங்கள் எல்லோரும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி நான் சுருமான கும்பிட்டு கொண்டு இந்த வீடியோவை தொடங்குகிறேன். அகல் என்ற என்னுடைய காரை எடுத்து கொண்டு வந்துட்டாரு. ஓ ஐயா, மம்மி மம்மி நடுகளும் மம்மி மம்மி ஒரு இது ஒரு டைப்பாக கூப்பிடுவாரு. அம்மா அம்மா சொல்லி கொடுத்தாலும் அம்மா சொல்லுவாரு, ஆனால் மம்மி தான் மோஸ்ட்லி சொல்லுவார். இந்த ஸ்கூல்களில் அங்கே போகிறது தானே. ஓகே, நான் இந்த வீடுல உங்களோட என்ன கதைக்க வந்தேன்னு சொல்லி சொல்லி சொன்னால், நாங்கள் இப்போ இருக்கிற வீடு சொந்த வீடு தானே. இந்த வீட்டு எப்படி வாங்கினேன்னு சொல்லி எங்களுடைய அனுபவத்தை உங்களோட பகிர்ந்து கொள்வோம்னு சொல்லி என்று எனக்கு தெரிஞ்ச அனுபவத்தை தான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். வாங்கோ உங்களோட கதைப்பம். நான் சும்மா சில சில டீட்டெயில்ஸ்கள், நாங்கள் எப்படி ம இந்த காசு, இந்த வீட்டுக்கான காசு எப்படி சேர்த்து நாங்கள் ஜீரோவில் இருந்து அப்படித்தான் சொல்ல போகிறேன். வாங்கோ வீடியோவை பார்க்கலாம். நான் ஆல்ரெடி உங்களுக்கு நான் வீடியோ போட்டிருப்பேன். நான் யூகேக்கு எப்போ வந்து நான் எத்தனாம் ஆண்டு வந்து நான் எப்படி எனக்கு வேலை எடுத்த நான் சொல்லி எல்லாம் ஆல்ரெடி வீடியோக்கள் போட்டிருப்பேன். அந்த வீடியோக்கள் போய் பார்க்காதவ நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த வீடியோ லிங்கை தாரன், போய் பாருங்கோ. இப்போ பார்க்க நான் முதல் அறிமுகப்படுத்தி கொண்டே நான் இந்த வீடியோவை தொடங்குகிறேன். என்னுடைய பேர் கௌஷிகா. என்னுடைய என்னுடைய நாடு இலங்கை. நான் யாழ்ப்பாணத்தில் இரு இருந்த நான். அதுக்கு பிறகு வளர்ந்தது எல்லாமே அங்கேதான். அப்படியே வந்து கல்யாணம் கட்டி கல்யாணம் செய்து இங்கே லண்டனுக்கு வந்த நான். லண்டனுக்கு நான் டூ தௌசண்ட் ஃபோர்டீன் வந்த நான். டூ தௌசண்ட் யா ஃபோர்டீனா ஃபிஃப்டீன் ஃபிஃப்டீன் வந்த நான். வரும்பொழுது என்னுடைய என்னுடைய கணவர்கிட்ட வீடு ஒன்றுமே இல்லை. அவர் ரூமில் தான் இருந்தவர். ரூமில் ரெண்ட் ஹவுஸில் இருந்த இருந்தவர். நாங்கள் ரெண்ட் ஹவுஸில் எங்கள் அனுபவத்தை பற்றியும் நான் எவ்வளவு பே பண்ணானதும் வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கேன் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில். இருந்தாலும் நான் சொல்லுவேன், வீடியோ போடுறேன் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில், இருந்தாலும் சொல்லுறேன். நாங்கள் அறுநூற்றி ஐம்பது பவுன் ஒரு லொஃப்ட் ரூமில் பே பண்ணி இருந்தாங்க லண்டனில். அப்போ அப்படியே இருந்து நானும் வேலைக்கு போய் காலங்கள் அப்படியே ஓடி மூன்று மூன்றரை வருஷம் ஆயிட்டுது அந்த ரூமில் வந்து இருந்து கூடி நான் இருந்து. ஆனால் நாங்கள் நான் ரூமில் வந்த உடனேயே பிளான் பண்ணினான், நாங்கள் ஒரு வீடு வாங்குவோம். எங்கே என்றாலுமே லண்டனில் வாங்கினா என்ன, அவுட் ஆஃப் லண்டனில் வாங்கினாலும் என்ன, நாங்கள் ஒரு எங்களுக்கான ஒரு வீடு நாங்கள் கட்டாயமாக வாங்கி ஆகணும். அதுக்கு பிறகுதான் எங்களுக்கு குழந்தை என்று சொல்லி நாங்கள் ரெண்டு பேருமே டிசைட் பண்ணினாங்க.
டிசைட் பண்ணிட்டு எங்களுக்குள்ளேயே தான், நாங்கள் யாருக்கும் சொல்ல இல்லை, எங்களுக்குள்ளேயே அதை அதை டிசைட் பண்ணி கொண்டு இருந்துட்டோம். நாங்கள் இருந்துட்டு அதுக்கான தேவைக்காக வீடு வாங்குறதுக்கு எங்களுக்கு முதல்ல என்ன முக்கியம்? மணி மணி மணி, காசு தான் முக்கியம் எங்களுக்கு. எங்களுக்கு நாங்கள் ஜீரோ பேலன்ஸ். இவர் நான் வரைக்கும் இவர்கிட்ட எந்த எந்த விதமான காசு எது ஓ கார் ஓ கார் ஐயா கார் எந்த விதமான காசுகள் எதுவுமே இருக்க இல்லை. அவர் வேலைக்கு போறது, ரூம் ரெண்ட் காசு கட்டுறது, சாப்பிட்றது, அம்மாக்களுக்கு ஊருக்கு போடுறது, அப்படியான விஷயத்தை தான் அவர் செய்து கொண்டிருந்தவர். ஆஹ் வீடு வாங்கணும் கொள்ளணும், தன் தனி தனியே தனியவர் இருந்தவர். அப்ப அவருக்கான தேவைகள் அது ஒண்ணுமே அவர் செய்யல.
ஏ, என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
ஆனா நான் வந்த பிறகு நான் யோசிச்சிட்டேன், எங்களுக்கான ஒரு வீடு வந்தா தான் எங்களோட பிள்ளை விளையாட கோளுக்குள்ள இறங்கி விளையாடலாம், என்னவும் செய்யலாம், நாங்க பிரைவசியா இருக்கலாம். மில்க் வச்சா மில்க் வாங்கிட்டு வாங்க. என்ன செய்றீங்க? Say say hello. Say hello everyone. How are you? Hello, how are you? கேளுங்க, எப்படி சுகமானலாம் கேளுங்க ஐயா. சுகமா சுகமா இருக்கிறீங்களான்னு கேளுங்க. அம்மாண்ட வீடியோ எல்லாரும் பாருங்கோ, அம்மாக்கு சப்போர்ட் தாங்கோ எல்லாம் சொல்லுங்க. அம்மாக்கு சொல்லுங்க ப்ளீஸ். அம்மாண்ட வீடியோ எல்லாரும் வாட்ச் பண்ணுங்க, நாங்கள் நிறைய இன்ட்ரெஸ்டான வீடியோக்கள் போடுறோம் லண்டன்ல இருந்தெல்லாம் சொல்லுங்களேன், சொல்லுங்க. காஃபி ஒன்று போட்டு நான் தம்பிக்கு மில்க் கொடுக்கணும். அப்போ அவருக்கு மில்க் கொடுத்துட்டு ஒரு காஃபி ஒன்று போட்டுட்டு வாரன் கதைக்கிறதுக்கு. நான் என்ன சொல்லிட்டு நான் எஸ் எங்களுக்கான மணி தேவை, எங்களுக்கான காசு தேவை. நாங்கள் வீடு வாங்க போகிறோம்னு சொல்லி சொல்லி சொன்னால் எங்களுக்கு முதல் காசு தான் முக்கியம். ஏன்னா காசு இல்லாட்டிக்கு இந்த உலகத்துல யாருமே யாரையுமே இந்த காலத்துல மதிக்கிறாங்க கூட இல்லை. அதுவும் இங்க யூகேயை பொறுத்த மட்டுக்கும் நான் நான் பட்ட அனுபவத்தை சொல்றேன். யூகேயை பொறுத்த மட்டுக்கும் எங்களுக்கு சொந்த ஊர் இருக்கா, சொந்த கார் இருக்குதா, அதுலேயும் கார்ல என்ன ஒரு கார் நாங்கள் வச்சிருக்கிறோம், ஆஹ் எப்படி ஒரு கல்யாண வீட்டுக்கு ஒரு கொண்டாட்டத்துக்கு எப்படி வாரோம் நாங்கள், ஆஹ் அப்படியான விஷயங்களை தான் இங்க கூட ஆக்கள், எங்களோட புலம்பெயர்ந்த ஆக்கள் மதிக்கிறது கூட. ஆஹ் அப்படி நான் சில பேரை தான் சில பேரை அப்படி மீட் பண்ணியிருக்கிறேன். நிறைய பேர் அப்படி சொல்ல வர இல்லைன்னா சில பேரை தான் சொல்ல வாரேன். அப்படியெல்லாம் இருக்கிறோம் இங்க நிறைய பேர். நாங்கள் போட்டுக்கொள்ள போற உடுப்புகளை பார்த்து, நாங்கள் போட்டுக்கிற நகைகளை பார்க்கறது, கார்கள் என்ன கார், என்ன ஃபோன், நிறைய இருக்குங்க. நிறைய நிறைய சொல்லி சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படித்தான் இங்க இரு இருக்கிறவ கூட.
ஐயோ.
வீடு அப்போ ஜீரோ மணி. அப்போ நாங்கள் யோசிச்சோம் என்னெண்டா, இப்போ நானும் வேலைக்கு போக துவங்கிட்டேன். அப்போ செந்திலும் வே செந்தில் முதல் ஒரு வேலைக்கு போனது, நான் வந்த அப்புறம் ரெண்டு வேலைக்கு போனவர். அப்போ செந்திலும் ரெண்டு வேலைக்கு போக வலிக்கிட்டாரு, நானும் ஒரு வேலை எனக்கு மேலே வந்தது. பிறகு அதுக்கு பிறகு நானும் இன்னொரு வேலைக்கு போக வலிக்கிட்டுட்டேன். நானும் ரெண்டு வேலை, செந்திலும் ரெண்டு வேலை. அப்போ செந்தில் சொல்லிச்சது, கௌசி, இப்படி நான் நான் உழைக்கிற காசை நான் வீட்டு வாடகையில இருந்து ஊருக்கு அனுப்புறதுல இருந்து எங்களை சாப்பாடு செலவுல இருந்து எங்களை உடுப்பு, பஸ் காசு, அப்படி எல்லாத்துக்குமே கார் காசோ எல்லாத்துக்குமே நான் செலவழிக்கிறேன். எந்த சம்பள காசுகளை நான் செலவழிக்கிறேன். நீங்க உழைக்கிற உழைக்கிற காசுகளை நாங்கள் ஒரு ரூபா கூடி அதில் தொடாம அப்படியே சேவிங்ல போடுவோம். சேவிங்ல போட்டு அதுல காசு சேர்ப்போம். காசு சேர்த்தா பிறகு அந்த கா எங்களுக்கு கொண்டு வந்து தோணைக்குள்ள நாங்கள் எப்போ வீடு வாங்கணும் தோணைக்குள்ள அப்ப அந்த காசு எடுத்து நாங்கள் வீடு வாங்குவோம். அப்ப எனக்கு ஆஹா இந்த ஐடியாவும் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி நானும் ஓகே சொல்லி என்னுடைய சம்பள காசை நான் எந்த செலவுமே செய்ய இல்லை. என்னுடைய சம்பள காசுகளை நான் எந்த ஒரு செலவும் செய்ய இல்லை. எனக்கான செலவுகளையுமே இவரையே இவரே பார்த்து கொண்டார். இவற்ற சம்பளத்திலேயே நாங்கள் சாப்பிட்றதா இருக்கட்டும், வீட்டு வாடகை கொடுக்கறதா இருக்கட்டும், வெளியில கொண்டாடுறதுக்கு போற செலவா இருக்கட்டும், உடுப்பு வாங்குற செலவா இருக்கட்டும், அம்மா அப்பா ஊருக்கு போற செலவா இருக்கட்டும், எல்லாத்தையுமே செந்தில் பார்த்து கொண்டாரு. எந்த சம்பளத்தை நாங்கள் அப்படியே வர்ற பேங்க் வர சம்பளத்தை அப்படியே விட்டு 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 எடுக்காம அப்படியே விட்டு கொண்டு வந்தோம். விட்டு கொண்டு வந்துட்டு மூன்று வருஷம் ஆயிட்டுது. நானும் லண்டனுக்கு வந்து மூன்று வருஷம் ஆயிட்டுது. மூன்று வருஷமா சேவிங்ல இருந்ததும் காசு இருந்துச்சுது. இருக்கு திடீரென்று எங்களுக்கு ஊருக்கு போனா அவ்வளோ காசும் நிறைய ஒரு ஐயாயிரம் பவுனுக்கு மேலே எங்களுக்கு தேவைப்படும். ஆனா போக வேண்டிய சுச்சுவேஷன் அது. அப்ப அவருக்கு போய் ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் பவுனுக்கிட்ட என் அக்கௌண்ட்லேருந்து காசு எடுத்து செலவழிச்சாச்சு. செலவழிச்சுட்டு ஊருக்கு போயிட்டு என்ன ஐயா ஊருக்கு ஊருக்கு போயிட்டு வந்த பிறகு எனக்கு ஒரு ம மண்டைக்குள்ள ஒரு யோசனை போச்சுது. இப்ப இந்த காசு நாங்கள் சேவிங்ல இருந்தாலும் ஆனா ஊருக்கு நாங்கள் இப்ப ஏதாவது எங்களுக்கு துக்க காரியம் ஏதாவது ஒரு தேவை வரும் பொழுது எங்க எங்க நாங்கள் அந்த காசை எடுக்க இயலாம எங்களால இருக்க இயலாது. ஏனெண்டா காசை வச்சுக்கொண்டு காசு இல்லையேன்னு சொல்லவும் இயலாது. அப்ப நான் இவருக்கு சொன்னேன், ஆஹ் இருக்க இருக்க நாங்கள் இனி கூட மூணு மூணு நாலு மூணு வருஷம் நாலு மூன்றரை வருஷம் ஆயிட்டு இருந்த காசு பேங்க்லேக்கு வந்து இருக்க இருக்க அந்த காசு நாங்கள் எப்படியும் ஏதாவது ஒரு தேவைக்கு எடுக்கத்தான் போறோம். நாங்க என்ன சொல்றோம், மிடில் கிளாஸ் ஃபேமிலி எடுக்கத்தான் போறோம். நாங்கள் எடுக்கக்குள்ள காசை நிறைய நாள் வச்சிருக்கிறதும் சேஃப் இல்லை. அப்ப நாங்கள் ஒரு இந்த தொகைக்களவான ஒரு வீட்டை நாங்க பார்ப்போம் என்று சொல்லி என்ன வழிகிட்டோம். அப்பதான் எனக்கும் அந்த two and half years visa renew பண்றதுக்கு நான் இங்க இங்கே அவுட் ஆஃப் லண்டன் பக்கம் வர வேண்டிய சுச்சுவேஷனும் இருந்துச்சு.
அப்ப இவருக்கு கொஞ்சம் அவுட் ஆஃப் லண்டனுக்கு வர விருப்பம் இல்லை. அங்கேயே நாங்க லண்டனுக்குள்ளேயே விட பார்ப்போம்னு சொல்லி வழிகிட்டோம். நாங்கள் வேலை செய்த இடம் ரோம்ஃபோர்ட்டுக்கு போய் வீடு பார்த்தோம். நிறைய இடங்கள்ல போய் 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 வீடு பார்த்தோம். எல்லா இடமுமே எங்களை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஏனெண்டா இங்கே அந்த பே ஸ்லிப்ல நாங்கள் வருஷம் அனுவல் உழைக்கிற சம்பளத்துல இருந்து ஏதோ நாலு மடங்கு அஞ்சு மடங்குக்குள்ளதான் வீடு பார்க்கலாம். எவ்வளவு காசுக்கு அந்த அவ்வளவு காசுக்குள்ள வீடு பார்க்கலாம். இப்ப நாங்க ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் பவுன்ஸுக்கு தான் வீடு பார்க்கலாம் எங்களால. அப்படியான சுச்சுவேஷன் தான் எங்களுக்கு இருந்தது அப்ப டூ தௌசண்ட் எயிட்டீன். அப்ப நாங்க உழைக்கிற ரெண்டு பேரும் உழைக்கிற சம்பளத்துக்கு ஒரு ரெண்டு ரெண்டரை லட்சத்துக்குள்ளதான் அந்த நாங்கள் வீட்டுண்ட பெருமதியான வீட்டை நாங்க பார்த்து எங்களுக்கு ஓகே எடுக்கலாம். நாங்க பார்த்தது லண்டனுக்குள்ள பார்த்தது எல்லாமே ரெண்டரை லட்சம் ரெண்டரை லட்சம் பவுன்ஸுக்கு மேல. இப்ப ஊர்காசுக்கு பார்த்தா ரெண்டு கோடி வரும், ரெண்டு கோடி ரெண்டரை கோடி வரும். அப்படி அந்த பவுன்ஸுக்கு மேலதான் நாங்க வீடு பார்த்தது. வீடு பார்க்க ஓகே எல்லாரும் ரிஜெக்ட் ரிஜெக்ட் ஆகுது. இருக்கிற காசுக்குள்ள நாங்க அது அப்ப எங்களுக்கு நாங்க ஃபர்ஸ்ட் பை இருந்தபடியா ஃபைவ் பர்சன்டேஜ் நாங்க போட்டே ஆகணும். நாங்க இப்ப ஒரு லட்சம் ரூபா வீடு பார்க்கறோம்னு சொல்லி சொன்னா ஐயாயிரம் ரூபா ஐயாயிரம் பவுன்ஸ் முதல் தொகை போட்டு தான் நாங்கள் நாங்க லீஸ்ல எடுக்க முடியும். Twenty five years agreement thirty years அக்ரிமெண்ட்ல எடுக்க முடியும். மோக்கேஜும் கட்டணும் இல்லோ. அப்ப ஓகே எல்லா வீடுகளும் ரிஜெக்ட் ஆகுது ஆகுது. எங்களுக்கு ஒரே கவலையா போச்சு. இப்படி மூன்று நாலு மாதம் தொடர்ச்சியா நாங்க சொலிசிட்டரோட மோக்கேஜ் அட்வைசரோட எடுத்து கதைக்கிறதும் ரெண்டதுமா இவர் செய்து கொண்டே இருந்தார். என்ன செய்யறதுன்னு தெரியல. அப்பதான் விசாவும் ரினியூ பண்ண நாங்க இந்த அவுட் ஆஃப் லண்டன் பக்கம் வந்தோம். வந்துட்டு அப்ப எனக்கு ஒரு யோசனை வந்தது. அப்ப நாங்க திடீரென்று நாங்கள் இதுக்குள்ள நாங்கள் வீடு எவ்வளவு ரேட் போகுது, நாங்க இப்ப இருக்கிற ஏரியாக்குள்ள வந்தோம், எவ்வளவு ரேட் போகுது என்ன மாதிரி நாங்க பார்ப்போம்னு சொல்லி சொல்லி பார்க்க three bedroom house two bedroom house எல்லாம் பார்த்துறாங்க. இது புதுசா நான் செகண்ட் ஹேண்ட் வீடு பார்க்கறாங்க, புது வீடு தான் பார்த்துறாங்க. செகண்ட் ஹேண்ட் வீடு பார்க்கறோம்னா அதுக்கு பிறகு நாங்கள் வாங்கி வேலையில செய்யறதுக்கு எங்கள்கிட்ட காசுகள் தேவை. அப்ப வீடு வாங்கிக்கலையும் இந்த கிரெடிட் கார்டு லிமிட்டுகள், கிரெடிட் கார்டுகள் இருக்கக்கூடாது. அது நிறைய இருக்குது, நிறைய பாலிசிகள் இருக்குது. அந்த டீட்டெயில்ஸ்கள் எல்லாம் இவருக்கு தான் தெரியும், எனக்கு அதுகள் தெரியாது. இவர் தான் எல்லாமே செய்தவர். நான் இப்ப தெரியாம உங்களுக்கு சொல்லியும் பிறகு வீடியோக்கு நான் தெரிஞ்ச விஷயத்தை மட்டும் தான் கதைக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். அப்ப அப்ப நான் பிறகு இதுக்குள்ள சும்மா போட்டு பார்த்தேன் எங்களோட பட்ஜெட்டுக்குள்ள. நாங்க இந்த கம்பெனி பெர்மிஷனோ பெர்மிஷன் கம்பெனி ஏதோ சம்திங் அந்த கம்பெனி தான் வீடு எடுத்துனாங்க. அப்ப எங்கட அந்த கம்பெனியில இவ்வளவு எங்கட பட்ஜெட்டை போட்டு பார்த்தா இருக்குது வீடு. அப்ப எங்க நாங்க இருந்த வீட்டுல இருந்து இங்க மூன்றரை மணித்தியால கார் ஓட்டம். எனக்கு அக்கா மட்டும் தான் ஊர் அங்க லண்டனுக்குள்ள இருக்கிறா, செந்திலுக்கு அண்ணாக்கள் எல்லாம் இருக்கிறோம். அப்ப நான் சொன்னேன், அங்க இருந்தும் நாங்க யார்கிட்ட வீட்டையும் போறதில்லை, வேலைக்கு போகிறது, வீட்டை வந்து நித்திர கொள்வது, திருப்பி வேலைக்கு போகிறது, சமைக்கிறது, வீட்டை வந்து ஒரு அதாவது கொண்டாட்டத்துக்கு மட்டும்தான் சொன்னால் போகிறோம். அதே மாதிரி தான் இங்கேயும் இருக்க போகிறோம். கொண்டாட்டத்துக்கு மட்டும் சொன்னால் போக போகிறோம், காரத்துக்கு போக போகிறோம், வேலைக்கு போகிறோம், வீட்டை எங்கே நாங்கள் டெஸ்கோவில் நாங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம் நாங்கள். அப்போ அதனால டெஸ்கோவும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இங்கே நாங்கள் வந்து கொள்ளலாம் தானே, எங்களுக்கு வேலையும் இருக்குது, வேலை வந்து தேடணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்லி ஓகேண்டு கடைசியாக இந்த வீடு நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணினோம். எங்களோட மோர்கேஜ் அட்வைசர் எல்லாம் கதைச்சு அவர் எங்களோட சம்பளம் எல்லாம் ஓகே, எல்லாம் ஓகே, காசு எல்லாம் ஓகே என்ன சொல்லி நாங்கள் புதுசாக கட்டின வீடுண்டபடியாக டைல்ஸ் பார்த்துச்சு, இந்த கிச்சன் டைல்ஸில் இருந்து எல்லாம் எல்லாமே நாங்கள் எங்களோட பாத்ரூம் டைல்ஸுகள் எல்லாமே நாங்கள் செப்பரேட்டாக செய்ததுக்கு நாங்கள் கலர் என்னென்ன வேணுமென்று சொல்லி நாங்களே எல்லாம் செய்து தான் இந்த வீடு வாங்கினாங்க. ஹோம் டூர் என்னோட ஒரு ஆள் கேட்டிருந்தது, கிச்சன் டூர் ஹோம் டூர். கட்டாயமாக நான் ஃபியூச்சர் வீடியோவில் ஹோம் டூர் கிச்சன் டூர் போடுறேன். இப்படித்தானுங்க நான் க காசுகள் சேர்த்து இந்த வீட்டை வாங்கினாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம். ஆனால் எங்களுக்குன்னு ஒரு வீடு இப்போ லண்டனில் இருக்கிற இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் உங்களுக்கு முடிஞ்சால் என்னென்ன நான் பே ஸ்லிப்புகள், எங்களோட ஒன் இயர் பே ஸ்லிப், இவற்ற பே ஸ்லிப்புகள் எவ்வளோ எவ்வளோ காசு வருகுதுண்டு, மற்றது இந்த காசு எப்படி பேங்குக்கு வந்ததுன்னு சொல்லி அதுக்கான டீட்டெயில்ஸுகள் அதுகள்தான் கொடுத்து நாங்கள். எனக்கு பெரிய ஹெல்ப்பாக இருந்தது என்னுடைய நகைகளும் தான். அம்மா தந்த நகைகள் யார்கிட்டையுமே காசு கேட்காம அம்மா தந்த நகைகளையும் கொண்டு போய் வளமை தானே அடைய வைக்கிறது, அடைவுகள் கொஞ்சம் போய் அதில் கூடி அந்த அதுகள் இதுகள் எல்லாமே சேர்த்து தான் இந்த வீட்டுக்குள்ள இப்போ இருக்குது. இப்போ நாங்கள் மோர்கேஜ் கட்டி கொண்டு இருக்கிறோம். இப்போ ஹாப்பியாக இருக்கிறோம். இந்த பேங்க் டீட்டெயில்ஸ் அதுகள் தான் தேவை. நிறைய மோர்கேஜ் அட்வைசர் நிறைய அவங்க கூட எடுத்து கதைச்சு நிறைய விஷயங்கள் நிறைய நிறைய நாங்கள் இப்போ என்ட்ரன்ஸ் டெரஸ் டெரஸ் ஹவுஸ்லான் இருக்கிறோம். இது எங்களுக்கு இப்போ என்ன பக்கத்தால் அங்கே ஒரு வீடும் இல்லை, எங்களுக்கு தான் கடைசி வீடு. நாங்கள் மூன்று வீடு சேர்ந்தபடி தான் இந்த வீடு. எங்கட வீடு துவக்க வீடு, நடுவில் ஒரு வீடு, அதுக்கடுத்த வீடு இருக்குது. கார் பார்க் தனியாக ரெண்டு கார் பார்க் இருக்குது. உங்களுக்கு முடிஞ்சா இவர் இவர் சொல்லுவாருன்னா அந்த டீட்டெயில்ஸை நான் ஃபியூச்சர் வீடியோவாக உங்களுக்கு போடுவேன். வீடுக்கு வீடு வாங்குறதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு சொல்லி, என்னென்ன தேவையில்லை தேவையான பொருட்கள்னு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைன்னு சொல்லி. ஓகே பாய். இதோட இந்த வீடியோ முடிக்க நிறைய நேரம் அலட்டவும் நீங்கள் பார்க்க மாட்டீங்க. ஏன் இந்த வீடியோ யாரும் பார்க்குறீங்களோ இல்லைன்னு எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. ப்ளீஸ் பாருங்கோ. நான் உங்களுக்கு தேவைப்பட்டால் நிறைய நிறைய வீடியோ இதே மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணுமென்றாலும் எனக்கு சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகே பாய். நாங்கள் கௌஷி, thank you. எல்லாரும் சேஃபாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. பாய் பாய்.